இங்க வேற அங்க ஒரு வாளி கொட்டி வச்சிருக்குது.
பேசிடு லைட்டா ஒரு நிமிஷம்.
ஆ பேசுங்க.
அந்த காலில் அங்க ஓரத்து சொன்னோம்ல, நான் கொட்டினது
நீ தான் பேசாத.
ஆரம்பிச்சாச்சு,
இன்னைக்கு வெட்டிங் டே, எல்லாரும் வாழ்த்து சொல்லி.
அந்த வாய்க்கால இருக்குது. அந்த வாய்க்கால
சொல்லுங்க.
வரட்டு வரட்டு.
இன்னும் ஒருத்தவங்க கூட பார்க்கல.
அதனால பார்க்கலாம், வெயிட் பண்ண முடியாது, பேச ஆரம்பிச்சிடணும்.
சரி, ஒருத்தவங்க வந்துட்டாங்க.
ஏன்
சித்தி சித்தி ஏ ருட்டி ருட்டி ருட்டி.
ஒரு லைக் பண்ணியிருக்காங்க. சொல்லுங்க.
அப்பா அழுவுறாடா, புகழ தூக்கிட்டு போடா.
அட சொல்லுங்க, நீங்க
என்னம்மா?
சொல்லுங்க.
அட மிஸ்டர் மோனிஷா சொல்லுங்க.
என்ன சொல்றது?
கல்யாண நாள் இன்னைக்கு, எல்லாரும் வாழ்த்து.
இன்னைக்கு எனக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
உங்களுக்கு தானே கல்யாண நாள் சொல்லிடு.
இதெல்லாம் ஓவரா இல்ல?
இன்னைக்கு அவங்களுக்கு தான் கல்யாண நாள். பேசிக்கிறது.
அட பேசுக்கா, பேசுங்க,
பேசிக்கலாம்.
Hello mister, hello mister Monisha.
பேசிக்கலாமா?
பண்ணிட்டு பாப்பாவை போய் தொட்டில போட்டு போ.
தம்பி நான் வந்துட்டேன்.
தம்பி நான் வந்துட்டேன். யார் அது?
Village family, village family.
போனேன் போனேன்.
Family அந்த அண்ணாவா?
3 பேர் வந்துட்டாங்க. அட பேசுங்க.
பேர் படிச்சு கமெண்ட் படி.
ஒரே ஒரு கமெண்ட்.
வெட்டிங் டே சொல்லிடலாம், வாழ்த்து.
Village farming
தம்பி யாருக்குடா உனக்காக கல்யாணம் நாள்?
யாருக்கா?
வீடியோ காமிச்சிட்டு இருக்கு,
எங்களுக்கு தான் கல்யாண நாள்.
இவங்களுக்கு.
காமிச்சிட்டு இருக்காரு.
மோகன் சார்
அதான் சொல்லிட்டேன்ல.
தனுஷ் நீயே பேசுவா.
ரங்கா மோனிஷா,
எங்க
ரங்கசாமி மோனிஷா.
பேசுங்க.
அட
என்ன வேலை?
அக்கா பேசுறே இல்லையாக்கா?
இன்னைக்கு கத்திரிக்காய் பறிக்கிறது தான் வேலை.
அதான் டெய்லியும் சொல்லிட்டு இருக்கீங்களே, அது வேற வேற.
வேற வேலை இல்லையே. புதுசா என்ன சொல்றது?
புதுசா
கல்யாண நாள் பார்த்து ஏதோ சொல்லுக்கா.
என்னோட பாவிகளா.
கல்யாணம் பண்றப்ப நாங்க இப்படி பண்ணோம்.
மாமா.
லைஃப் ஒன்றும் பிரச்சனை என்ன இருக்குது இதுல?
இனிய கல்யாண சித்தி, இனிய கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
ஒண்ணுமே இல்லை.
வில்லேஜ் ஃபார்மிங்
நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
இன்னைக்கு எங்க அம்மா
இன்னைக்கு உங்க அம்மா அப்பாவுக்கு கல்யாண நாளாடா? போட்டாங்கல்ல?
போட்டாங்களே வீடியோ.
போட்டாச்சு.
போட்டாங்களா?
எப்போ போட்டாங்க?
காலை 5 மணிக்கு.
காலையிலே போட்டாங்க.
செல்ல ஒன்றும் தர மாட்டேங்கிறீங்க.
நான் காலையில இருந்து நீதான் செல்லு வச்சிருந்த.
அங்க இருந்து இங்க வர வரைக்கும் லைவா போட்டுருக்கீங்க.
கமெண்ட் படிச்சா பேசுறா.
இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள். அவர் வேலைக்கு போயிட்டார், நான் கத்திரிக்காய் பறிக்கிறேன்.
என்ன செடி இது?
இன்னைக்கு கத்திரிக்காய் செடி. இன்னைக்கு இது அஞ்சாவது வருஷம், ஐந்தாவது ஆண்டு.
பாசமலர் வணக்கம்.
வணக்கம்.
தெளிவாக தெரியல.
தெளிவாக தெரியல, டவர் கிடைக்காம இருக்கும்.
பிரைட்னஸ் சைடா?
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.
பிரைட்னஸ் விட தரணி.
பிரைட்னஸ் வச்சாலும் அப்படிதான் இருக்கும், டவர் கிடைக்காதனால.
ஹாய்.
ஹாய்.
வீடியோ கிளியர் இல்லை.
பிரைட்னஸ் வச்சு பாரு.
லைக் போட்டாச்சு.
கல்லு விட்டு இருந்துச்சு அக்கா.
ஆ,
தர்ணிகா வந்து சனா மேலே கல்லு விட்டு இருந்துச்சு.
தம்பி சாப்பிட்டியே? என்ன சாப்பிட்ட?
என்ன சாப்பிட்ட?
சனா அடி போடு.
தக்காளி சாப்பாடு சாப்பிட்டேன்.
மேலே கல்லு விட்டு இருந்துச்சு, அடி போடு.
தக்காளி சாப்பாடு.
நலமா?
நலம்.
தர்ணஸ் கேள்வி.
வாசிக்கிற உங்க
சரி வாங்க, அந்த சால் போலாம்.
ஏ பெரிய மூட்டை, ஏ பெரிய மூட்டை.
போங்க போலாம்.
செடியை மிதிக்காதீங்க தயவு செஞ்சு.
செடியெல்லாம் நான் மிதிக்கல.
இங்க பாத்தீங்கன்னா கஸ்தூரி குமார் என்னமோ பண்றாங்க.
தலையை மிதிக்காதடா, நீ போகல. செடியை மிதிக்காதீங்க குட்டிங்க.
எந்த ஊருங்கோ?
ஒரு ஐஸ் வாங்கி கொடுங்க மாமா. ஐஸ் கட்டிக்கிறேன்.
எந்த ஊர்? அதான் திண்டுக்கல் மாவட்டம் பக்கத்துல.
இன்னொருத்தவங்க கேக்குறாங்க.
திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பரிக்கு பக்கத்துல வான்ராயம்பட்டி.
வான்ராயம்பட்டி.
ஆமா.
நீங்க வரீங்களா?
ஹே சித்தி, இவ்வளோ நீங்க பேசிட்டு இருந்தீங்களே, ஒண்ணுமே தெரியல.
ம். ஆ ஆ.
கரெக்டாக இந்த பிள்ளையோட மூஞ்சியை காமிச்சேன்.
ம்.
172 வந்துருச்சு.
அது
21லேருந்து 172 வந்துருச்சு.
இப்பதான் டவர் கிடைச்சிருக்கும்டா.
கொஞ்சம் முன்னாடி வந்துருக்குங்க, முன்னாடி வந்துருக்குங்க.
ஹாய் கதிர்வேல்.
ஹாய்.
கத்திரிவிழா.
இங்கிட்டு வா.
ஏய் நீ போக, நீ போக.
போங்கடா. ஆளி பின்னாடி விழுந்துடாத.
ஏ வாலி,
103.
பாப்பா போய் தண்ணி மொண்டு வர்றியா?
எல்லாரும் புடிங்கிட்டு இருக்காங்க. செடி மிஸ்திராத. செடி பெறுறது கேரட்
அம்மா காட்டி போயிடுற என்ன என்ன சொல்றது?
ஊர் பேர் சொல்லுடா தம்பி.
ம்
ஊர் பேர் சொல்லுடா தம்பி.
திண்டுக்கல். சொல்றா தம்பி.
சொல்ற தம்பி, நீ தான் சார் சொல்லணும்.
தம்பி.
குஜிலியம்பாறை பக்கத்தில் வான்ராயம்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம்.
ம்
நல்லா வாசிக்கிறீங்க. என் மகன் தாத்தா வீட்டுக்கு சென்று இருக்கிறான். உன் குரல் கேட்டால் என் மகன் குரல் மாதிரி இருக்கு.
அப்படியா?
நன்றி.
நன்றி.
பாசமலர் சகோதர் நலமா?
நலம்.
நலம்
நலம் நலம்.
பிள்ளைகள் நலமா?
நலம்.
கமெண்ட் படிக்கிறதே ஒரு பிள்ளைகள் தான்.
ஹாய் சிஸ்டர் அண்ட் மச்சான், happy wedding day.
Thank you.
Samayapuram Mariamman அருளால் நன்றாக வளர்ந்து வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
Good bye.
தினமும் காலை 11 மணிக்கு
லைவ் போடுங்க.
11 மணி மாலை 7 மணி நேரலை வாங்க.
காலையில 11 மணிக்கு மணி
மணிக்கு போங்க ட்ரெயின்ல.
சரவடி மாதிரி டப் டப் என்று வாசிக்கிறீங்க.
ஐ
ஐயோ தம்பி ஒன்னதான்டா.
நன்றி.
சரவடி மாதிரி டப் டப் எப்படி பத்தியா?
சரவடி கண்ணன். என்ன ஊர்? நேரலை.
என்ன ஊர் சொல்லுங்க நீங்களே.
சொல்லுங்க, நீங்களே சொல்லிடு என்ன ஊருன்னு.
திண்டுக்கல் குஜிலைம்பாறை பக்கத்தில் வாண்டையம்பட்டி.
ஆமா,
பாளையம் போஸ்ட்.
பேசுங்க
பேசுங்க.
தம்பி. சூப்பராக படிக்கிறீங்கடா. எவ்வளோ கிளாஸ் படிக்கிறீங்க?
என்ன கிளாஸ் அப்படின்றத எவ்வளோன்னு சொல்லி சரி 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 சொல்லி சொல்லிடு.
எவ்வளோ தாம்மா இவங்களும் சொல்லியிருக்காங்க.
நீ எவ்வளோ கிளாஸ் படிக்கிறேன்னு நீயும் சொல்லிடு.
ஆறாவது முடிச்சுட்டு ஏழாவது போகிறேன்.
மூஞ்ச கட்டிடு.
அப்பா எத்தனை படிப்பா?
எப்பா எத்தனை வாட்டிப்பா
பூல கொஞ்சம் வாங்கி கமெண்ட் படிடா. ஏன்
கேமரா வச்சு போடுறா, கை வலிக்குதுடா.
இவன் தான் டக்கு டக்குன்னு கமெண்ட்
போனை பிடிச்சி
எந்த பள்ளிக்கூடம்
படிக்கிறனால
டப் டப்.
டப்பு டப்புன்னு தரேன் படிக்கிறேன்.
அம்மா? எந்த பள்ளிக்கூடம்?
உன் பள்ளிக்கூடம் என்ன பள்ளிக்கூடம் சொல்லிடுமா?
கூடலூர்.
கூடலூர். கூடலூர்லயே படிக்கிற? என்ன ஸ்கூல் பேரு?
கூடலூரில் கரூர் விவேகம் வித்யாலயா, அந்த ஸ்கூலில் படிக்கிறேன் நான். வா, சூப்பர் சூப்பர் தம்பி.
என் பையன் விட்ட ராக்கெட்டு பயங்கரமா பறந்து போச்சு. அது எப்படி செஞ்ச சொல்லு.
அது முடிஞ்சு போய் ஒரு மாதமாச்சு.
அதை நீங்க பாத்தீங்களா பாக்கலையான்னு சொல்லிடுங்க.
கமெண்ட்லாம் சொல்லிடுங்க.
இப்பயே சொல்லிடுங்க.
அப்படி முன்னாடி வந்துடுறேன். நீங்களே பேசுகிறீங்களா? பேசுங்க.
அவன் சேனல் அட்மின்.
சிபிஎஸ்சி ஸ்கூல் படிக்கிறீங்களா? ஆமாம்.
ஆமா.
கோமதி ஹாய். மயில்சாமி
கொடுங்கம்மா, கொடுக்கல. சிந்தாத. சிந்தாம கொண்ட வரும்போதே அரை சொம்பு
வரப்பே
ஏதாச்சும் பேசுங்க.
தண்ணி காலி.
இவங்க தான் இவங்களோட பொண்ணு.
இவங்கதான் இவங்களோட பொண்ணு. அப்ப நீங்க
ஒரு சொந்தம் அப்பாவுக்குமா, மத்தவங்களுக்குலாம் தண்ணி.
தம்பி எந்த ஊர்?
எந்த ஊர்னு சொல்லி எனக்கு போர் அடிச்சிருக்கு.
சொல்லிடு.
டைட்டில் இனிமேல் டைட்டில் வைக்கும்போது ஊர் பேரையே போட்டுருணும்.
அது என்ன படிக்கிறார்கள்?
ம்,
அது என்ன படிக்கிறார்கள் சொல்லு செல்லக்கிளி.
யார் உன்னைய தான் கேட்குறாங்க.
ஏழாவது படிக்கிறேன். நானும் திண்டுக்கல் மாவட்டம்தான்.
நீங்க
ஓகே ஓகே.
பூஞ்சோலை உலகம்.
திண்டுக்கல் மாவட்டத்துல எந்த ஊர்னு கேளு. நீ
நீங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் எந்த ஊர்?
ம் ம்
ஆமாம் தம்பி, நீ பாட்டில் ராக்கெட் விட்ட இல்லை, நான் பார்த்தேன், சூப்பராக இருந்துக்கு.
ஏ பரவாயில்ல, தர்ணிஸ் நீ உலக ஃபேமஸ் ஆயிட்டடா.
ஹாய் சிவா ப்ரோ, சாப்பிட்டீங்களா? சிவா ப்ரோனா யாருப்பா?
சிவா
அவங்களுக்கும் ஒரு அங்கிள் அப்படின்னு நினச்சிக்கோ.
அங்கிள் தான். சாப்பிட்டாங்களா?
இங்கிலீஷ் மீடியம் பாடம் எல்லாம் நல்லா புரியுதா? எல்லாம் நல்லா புரியுது. எந்த ஊர்? இப்போ இந்த ஊர் நீயே சொல்லு போ.
சொல்லிடுறா, ஊரை நீயே சொல்லிடுற எந்த ஊருன்னு.
இப்போ வாய் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை பக்கத்தில் வாண்டாயம்பட்டி.
ஆமாம்,
சூப்பர்ரா தம்பி. உடனே நேரம் சொல்லியிருக்காங்க.
ம். நான் தான்ப்பா அந்த சிவா ப்ரோ.
Okay okay.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு.
பசி அதிகமாயிருச்சு, அதனால போய் சாப்பிட்டு வந்துட்டு மறுபடியும் வேலையை பார்க்குறோம்.
கத்திரிக்காய் பாருங்க எப்படி இருக்குன்னு, பச்சை பசேருன்னு
தம்பி, நானும் உங்களுக்கு.
தெரியுதா?
உங்களுக்கு வேணா சொல்லுங்க, பச்சை கத்திரிக்காய்.
ம் ம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி தம்பி.
ஓ பழனி.
இப்போ பழனி எப்படி திண்டுக்கல் மாவட்டமா?
ஆமாம்.
உங்கள் பெயர்?
உன் பேர் என்ன தனீஷ்?
தரணீஷ். கஸ்தூரி அக்கா எப்படி இருக்குங்க?
என்ன சொல்லலாம், அந்த சேனலில்
தரணீஷ் சரியா? சரி, என்னோட பேர் சரி.
என்ன கையில் பிரச்சனை இருக்குது, அதுவும் பிரச்சனையாச்சு.
ஹாய் மச்சான்.
ஹாய்.
தம்பி தமிழ் அருமையாக படிக்கிற. நான் இன்னைக்கு தான் உன் லைவ் பார்க்கிறேன் தம்பி. எனக்கு 21 வயது பெண் பிள்ளை இருக்காங்க.
ஓகே.
அதனால் தம்பி நீ என்னை அம்மா அப்படின்னு கூப்பிடு.
அம்மானே கூப்பிடு நீ எங்களை.
அம்மானு கூப்பிடுவியா? கூப்பிட்டுக்க.
அந்த கமெண்ட் வந்தா
சரிங்க அம்மா அப்படின்னு சொல்லிடு.
சரிங்க அம்மா. பழனிக்கு வாடா தம்பி.
வந்தோம் சொல்லி இப்போதான் வந்தோம்ல.
இப்பதான் வந்து மொட்டை அடிச்சாங்க.
இப்போதான் போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டோம்.
மொட்டையை காட்டுகிற போகணும்.
இங்க பாருங்க தக்காளி.
போக மாட்டே கத்துறியா?
போக மாட்டே காட்டுப்பா.
இங்க பாரு தக்காளி.
பேசுப்பா.
என்ன பேசுறது?
ஊட்டி வா தம்பி.
ஊட்டி வா. ஊட்டி எங்க அம்மா அப்பா பண்றாங்க.
ஊட்டி நாங்கள் கூட்டிகிட்டு வந்தால் தானே அவன் இப்போ அவன் வருவான். நாங்களே இந்த காட்டுக்குள்ளே
குமார் அண்ணா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
கத்திரிக்காய் இருக்குங்களா?
கத்திரிக்காய் இருக்கு, அது திருச்சிக்கு.
ஆனா அதிகமா சொத்தையா இருக்கு.
Kasthuri Kumar video.
ம்.
Hi Mari sister, சாப்பிட்டீங்களா?
hi.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், சாப்பிட்டோம்.
நீங்கள் மட்டும் லைவ் பேசுகிறீங்க, நாங்களும் பேசுகிறத கேட்கின்ற காலம் எப்பொழுது வரும்?
நீங்களும் லைவ் போட்டா நாங்களும் கேட்போம்.
நீங்கள் போடுறப்ப நாங்கள் வேறு ஏதாவது வேலை பார்த்துட்ருப்போம்.
தம்பி சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். ஹாய் அக்கா மச்சான் சூப்பர்.
அக்கா மச்சான்.
ஹாய் அக்கா. அடுத்து
பாலு
நான் பிறந்த குஜிலியம்பாறை தான் இப்போதான் இருக்குது, இருக்காத ஒட்டச்சந்திரம்.
வர
ஒட்டங்க.
அதுதான்.
அவங்க பிறந்த ஊர் குஜிலியம்பாறை, இப்போ அவங்க இருக்கிறது ஒட்டச்சந்திரம்.
ஓஹோ ஓ, நம்ம நடந்து போனோம்ல பழனிக்கு அங்கே.
தர்ணேஷ் பூஞ்சோலை உழவன் சேனலில் இருக்க வீடியோ எல்லாம் பாருடா. பூஞ்சோலை உழவன்.
ஓகேங்க, பார்க்குறோம்.
கஸ்தூரி.
கஸ்தூரி அக்கா சாப்பிட்டியா?
சாப்பிட்டோம், கத்திரிக்காய் குழம்பு சாப்பிட்டோம். வச்சது அவங்க. ஏன்னா நாங்கள் வெள்ளம் காட்டுக்கு வந்துட்டோம்.
ஏதாச்சும் நீங்களும் பேசலாமே.
அவங்க பேசவே மாட்றாங்க.
வாழ்த்து பசங்க எல்லாருக்கும் நன்றின்னு அதை சொல்லுங்க.
ஆமா.
அதே சொல்லுங்க.
ம் ம்
தம்பி பூஞ்சோலை விடுபவன் இருக்கிறாரா இல்லையா? அவர் வந்து போலீஸிடம் குட்டி.
ம்
மெசேஜ் டைப் பண்ணுறதுக்கு பதிலாக நாங்கள் லைவ் உங்கள் கூட பேசணும்.
ஓகே, பேசுங்க.
தொழில் நூட்டம். கஸ்தூரி குமார் வேறு மேரேஜ் வீடியோ ஆல்பம்.
ஓகே, அடுத்து போடுறோம். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க நிறைய பேர், அது போடவே இல்லை. அதை எடுத்து போடுறோம் ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கிறப்ப.
வீடியோவே இல்லையே. வீடியோ இருக்கா?
அந்த ஆல்பத்தை ஃபோட்டோ எடுத்து போடுறதா, வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணுறதா அப்படின்னு ஃபோட்டோ
வீடியோ
சரி விடு, அதானே அது ஒரு வீடியோவா போட்டுடலாம் விடு.
ஆல்பத். ம்
சிறப்பா முடிச்சிருக்கோம்.
போட்டுறோம் விடுங்க. இன்றைக்கே முடிஞ்சால் இன்னொரு 2-3 நாளில் வீடியோஸ் போட்டுறோம்.
கரெக்டாக 100 பேர் பார்க்குறாங்க.
ம்.
வீடியோ கிளியர் இல்லை தம்பி.
ஓ, டவர் இல்லைங்க, அதான் பிரச்சனை. ஏனுங்க நாங்கள் அதுக்கு பயந்துகிட்டே டவர் லைவ் நாங்கள் போடுறதே இல்லை. வீடியோ கிளியராக இல்லை அப்படின்றதுனாலவே நாங்கள் லைவுக்கு அதிகமாக வர்றதில்லை.
மேல இருக்கிறாங்க அப்போ மூஞ்சிக்கு.
உங்களுக்கு அறிவியல் மீது ஆர்வம் உண்டா? ஆமாம். ஹாய்.
ஹாய்.
ஏண்டா பேர் சொல்லி சொல்றா.
அவங்க பேர் சொல்லி சொன்னால் பரவாயில்ல.
முரளி முரளி கிருஷ்ணன்.
Okay okay.
நான் லைக் போட்டுட்டேன். Explore with Balaji.
Okay, நன்றி.
வணக்கம் முரளி முரளி கிருஷ்ணா.
வணக்கம்.
ஹாய் முரளி கிருஷ்ணா ப்ரோ, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? Village farming.
Krishnan, okay, village farming டிஎஸ்கேயா?
ம்.
நீங்கள் கஸ்தூரிக்கு யார் வரும்?
என்ன வருமோ?
முரளி முரளி கிருஷ்ணா அண்ணா வணக்கம்.
ட்ரெண்டிங் நான் டிஎஸ்கேன்னு இருக்கா?
ஆஹா, முரளி முரளி கிருஷ்ணா.
முரளி முரளி கிருஷ்ணாவா?
போய் படுத்துக்கோங்க கட்டில் ஏறி.
ஓகே, சரியா புரியலையே கேட்குறது.
Hi bro.
Hi.
சோலை உழவன்.
அங்க போ.
ஓ ஹாய் சோலை உருவம்
உழவன்.
திருமண நாள் நல்வாழ்த்து.
ப்ரோ, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி. வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் நன்றி.
வீடியோ கிளியரா இல்லை. வீடியோ கிளியரா இல்லை.
டவர் இல்லாம இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, என்ன பண்ணுறது, தவறு இல்லை.
ரொம்ப நாளாகவே இல்லை.
ம்
ரொம்ப நாளாகவே கேட்குறல.
புரியல.
ரொம்ப நாளாகவே கேட்குறேன்.
ஆ,
என்னன்னு?
என்னன்னு?
என்னமோ போனதில் என்னன்னு தெரியலையே. இல்லைம்மா, அங்கே கீழே மடி போடுவாங்களே, என்னது?
திருமண நல்வாழ்த்துக்கள் என்று
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா அங்க பார்த்து வணக்கம்.
திருமண நாள் நல்வாழ்த்து. இன்று போல் என்றும்.
நன்றி.
ஏம்மா மாற்றி மாற்றி போயிருது.
என்றும்
எங்கடா
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியாக வாழ்க.
நன்றி நன்றி.
கஸ்தூரி, நீங்கள் குச்சிலையம்பாறை பேக்கரி திறப்பு விழா போனீங்களா?
போயிட்டு வந்துட்டோம். நேத்து தான் போனோம். ஸ்வீட்லாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஃப்ரீயாவே கொடுத்துட்டாங்க எங்களுக்கு.
ஓகே பாய்டா தர்ணேஷ். Bye.
Okay bye.
Bye.
Pongal marriage album.
ம்
Pongal marriage album.
உங்கள்
உங்களா இருக்குண்டா.
உங்கள்
காசிராமன்.
உங்கள் மேரேஜ் ஆல்பமா?
பொங்கல்.
பொங்கல் தான்.
உங்கள்னு போட்டால் அது அப்படியே பொங்கலாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட ஆல்பத்தை தான் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
யாரோட ஆல்பம்?
உங்களோட.
உங்களோட நீங்கள் தானே மேரேஜ் டே சொல்லியிருக்கீங்க, வெட்டிங் டேன்னு.
நான் காஞ்சிபுரம் மாவட்டம்.
ம்.
உங்களோட ஆல்பத்தை போட்டுருங்க.
சொல்லியாச்சு புட்றா.
எங்களோட ஆல்பம்
ஃபோனில் வச்சுருக்கிற அப்படியே ரெக்கார்ட் பண்ணி போட்டுருங்க, வீடியோவை கன்வெர்ட் பண்ணி.
வீடியோவே இல்லையே மாமா.
ஃபோட்டோ இருக்குது, ஃபோட்டோ இருக்குது, லேப்டாப்பில் இருக்குது.
போட்டோவும் இல்லை. ஆஹா, ஏதோ ஒரு 4-5 போட்டோ இருக்கும், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, நிறைய ஃபோட்டோ.
ஹாய் செல்லக்குட்டி, நீ நல்லா படிக்கிற, உன்னோட குரல் அருமை.
ஐயோ,
நன்றி சொல்லிடு.
நன்றி.
கையெல்லாம்
தர்னிஸ் நன்றி. அங்கிள் ஆண்டி அந்த மாதிரி
நன்றிங்க.
அங்கிள் அவங்க பேர் சொல்லி அங்கிள் சொல்லிடு.
பேர் சொல்ல, பேர் சொல்ல வேணாம், அங்கிள் ஆண்டி அந்த மாதிரி சொல்லி.
அங்கிள்
நன்றிங்க அங்கிள். இல்லைன்னா
பெங்காலிலலாம் சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க.
சரி, அப்படி சொன்னாதான் நல்லா இருக்கும்.
ஆ,
ஓகேவா, அங்கிள் ஆண்டி அந்த மாதிரி சொல்லணும், சரியா?
happy married life sister.
thank you.
விவசாயம் எனக்கு பிடிக்கும், ஆனால் இடமில்லை.
ஓ,
வாங்கிக்கலாம், வருங்காலத்தில் வாங்கிக்கலாம்.
விவசாய கத்திரிக்காய் இப்போ கிலோ எவ்வளோ?
10 ரூபாய் ஒரு கிலோ.
10 ரூபா.
எனக்கு வீணா போச்சு.
எல்லாம் கையும் பழுத்துருச்சு.
நீங்கள் எந்த ஊர்?
மழை பெய்யுது எங்கள் ஊரில்.
சொல்கிறேன், நீங்கள்
மழை பெய்யுதுக்கா.
லேசாக தூறுது,
மழை தூறுதுமா.
இப்போ இந்த ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்கு, தூறல்.
லைட்டாக தூறல் சொல்லிடு.
செல்லக்குட்டி, நீங்கள் கூட்டு குடும்பம். காசிராமன்.
ஆமாங்க,
ஆமாம்,
கூட்டு குடும்பம்னா
கூட்டா சித்தப்பா எல்லாம் ஒன்னா இருக்காங்கல்ல.
எல்லாம் ஒரே மாதிரி.
அது
சொல்லுங்கப்பா, நீங்கள் எந்த ஊர்?
ஊர் சொல்லிடு.
திண்டுக்கல் மாவட்டம் குஜ்பாறை பக்கத்தில் வான்றாயம்பட்டி கிராமம். உங்கள் ஊரில் 10 ரூபா, ஆனால் எங்கள் ஊரில் நான் 100க்கு வந்த உங்கள் ஊருக்கு வருகிறேன்.
வருது மழை. வாங்க.
இது யாருன்னா இந்திராணி. இந்திராணி சொன்னது சொல்கிற தம்பி அப்பாவுக்கு பை சொன்னா சொல்கிற
அது
தம்பி அப்பாவுக்கு பை சொன்னான்னு சொல்கிற.
பாய் சொன்னானா?
பாய்.
பாய் சொன்ன.
ஆனால் அவங்க பையன் போட்டிருக்காங்க.
சரி சரி,
பையன்.
அப்பாவுக்கு பாய்.
அப்பாவுக்கு பாய் சொன்னேன்னு சொல்றா.
பாய்.
சரி பாய்.
கஸ்தூரி, உங்க கூட ஒரு அக்கா இருக்காங்க, அது யாரு சொல்லுமா?
அவங்க என்னோட கொழுந்தனார் ஒய்ஃபு.
இந்த அது இவங்க தான்.
அது அவங்கதான்.
காலையிலே மழை வருது.
அபிநேட்ரா, அபிநேட்ரி காசிராமன்.
என்ன சொல்கிறாங்க?
அபிநேட்ரின்னு சொல்கிறாங்க அப்படின்னா என்னன்னு தெரியலையேப்பா.
அபி.
அபிநேட்ரி ஹாய் சரண்யா.
பாய்.
அவங்க சித்தப்பா அப்படியே லைவ் பார்க்க சொல்லல.
அது கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
போயிட்டு வருகிறேன் செல்லம், பாய்.
பாய்.
பாப்பா இப்போ 10 ரூபாய் சொன்னாங்களே அக்கா, அவங்க யாரு கஸ்தூரி?
அந்த பாப்பா தான் இந்த சேனலோட அட்மின்.
அவங்க தான் இன்னைக்கு வெட்டிங் டே.
ஆமாம்.
அவங்களுக்கு வெட்டிங் டே.
இப்படி முன்னாடி போ.
அங்கேயே நீங்கள் தனியாக இருக்கு.
அவங்க பெயர்
மோனிஷா.
மாடு
ஃபேமிலி ஆல்பம்.
வாங்கிக்கலாம்.
ஃபேமிலி ஆல்பம் போடலாம்.
ஒரு போட்டோ எடுக்கலாம், எடுக்கலாம் பாப்போம்.
ஏமா சரி பரவாயில்ல, அங்கேயே இரு.
அரை மணி நேரம் பேசிக்கிட்டே இருக்கோம் லைவ்.
என்னது? ஆமாம்,
கிளியர் தான் இல்லைன்னு நினைக்கிறேன்.
டவர் கிடைக்காது இல்லை வீட்டுக்குள்ள.
ஃபேமிலி ஆல்பம்.
ஏர்டெல்
இப்போ இதில் நெட்டில் இருந்தாலே டவர் கிடைக்காது. அது ரொம்ப இதாகும்.
இது ஏர்டெல் தானே?
செல்லு சூடு ஏறிடுச்சு போல.
இங்கே அது காசு இல்லை, முடிஞ்சு.
அக்கா, செல்லு சுடுதுக்கா.
சரி முடிச்சிடலாமா மாமா?
ஒரு மாதம் அப்போ 10 முடிஞ்சு போகுது.
நம்ம ஒரு வருஷம் போட்டனாலும் தெரியுது.
மோனிஷா திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி. முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாமா?
ம்.
ஓகே, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு.
மழை பெஞ்சிட்டே இருக்கு.
அந்த காரணத்தால் நம்ம இப்போதைக்கு இடை நிறுத்துகிறோம்.
ஆமா, வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் நன்றி.
நாளை மீண்டும்
மீண்டும் அவருடைய கணவரோடு சேர்ந்து லைவில் வருவார்.
சாயங்காலம் பாருங்கள்.
அதுவரை இல்ல,
ஆமா,
அது
அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரெங்கா மோனிகா.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நல்லது. ரொம்ப நாளாகவே கேட்கணும்
என்ன கேட்கணும்?
அப்படி நினைத்தேன். சூப்பர். அவங்க பெயர் மோனிஷா.
ஆமா,
எந்த கத்திரிக்காயில் வியப்பத்துறீங்க? லாபம் வருதா?
சிம்ரன் கத்திரிக்காய். இது பச்சை கத்திரிக்காயில லாபம் இல்லை.
பக்கத்துல போய் கத்திரிக்காய்.
சரி மாமா வாங்க முடிச்சிடலாம்.
எத்தனை மணிக்கு சாயங்காலம் லைவ் வருவீங்க?
6 மணிக்கு.
டைம் வேற வைக்கிறாங்க.
உங்களோட லைவை பார்க்க அவ்வளோ ஆர்வமா கேக்குறாங்க. எத்தனை மணின்னு சொன்னா அவங்க அது.
கேட்கல சொல்லிடு.
சீக்கிரமா வந்துடுறோம்.
மோனிஷா உங்க வீட்டுக்கு, மோனிஷா உங்க வீட்டு காரேரி எங்க?
ஆ. ம். அவர் வேலைக்கு போயிட்டாரு.
வீட்டு கார் இருக்கா? கார் ஏறி
வீட்டு
காரேரி இந்தப்ப எழுதியிருக்கேன்.
சரி, வீட்டுக்காரர்
அவர் வேலைக்கு போயிட்டாரு.
மோனிஷா நீங்க போடா, நீங்க போடுற வீடியோ அனைத்தும் பார்ப்பேன், அனைத்தும் பார்ப்பேன், ரொம்ப நல்லா இருக்கும்.
நன்றி அண்ணா. சொல்லி சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏ தரணி, போக மாட்டியா வீட்டு பத்தி?
ஆ, இவங்க தான் பார்த்தீங்கன்னா குமாரோட அம்மா.
சரி.
சரி,
இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா.
வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் நன்றி. நாங்கள் காய் பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆஃப் பண்ணிடுறோம், சாயந்தரம் போட்டுக்கலாம். ம்.
தம்பி கஷ்டம்.
எப்படி அம்மா லைவ் ஆஃப் பண்ணுறது தெரியல.
சும்.
ஏன்?
எப்படி லைவ் ஆஃப் பண்ணுறது?
ஓகே, லைவ் கேன்சல் பண்ணிடலாம்.
ஆ, அப்பாட்ட போ.
அந்த சைடு வந்து டிக் மார்க் மாதிரி இருக்கு. ரைட் சைடு, லெஃப்ட் சைடுன்னு நினைக்கிறேன்.
அந்த சைடு.
உனக்கு தெரியும். லெஃப்ட் சைடில் கிராஸ் மாதிரி இருக்கா?
ஆ,
கிராஸ் மாதிரி கிளிக் பண்ணு.
சரி பாய்.
பாய்.
ஓகே, பாய் பாய்ங்க. மழை வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் வேலை காரணமாக ஸ்டாப் பண்ணிடுறோம் இப்போதைக்கு.
கொடுத்துரு.
அத்தை உன் செல்லு கொடுக்கு.
ஏன் தெரியல.